மரியாதைக்குரிய மேயர் திருமதி பிரியாராஜன் அவர்கள் மேயரா இருக்கிற ஒரு ஊர்ல நான் வாழ்றேங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா, ரொம்ப பாதுகாப்பா இருக்கு. Hats off to your hard work, ma'am.
சாலையோரம் வசிக்கும் பகுதியில் இருக்கும் மக்கள்களுக்கும் தாழ்வான பகுதியில் இருக்கும் மக்களுக்கும் இன்று கொசு வழங்கும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இது ஒவ்வொரு மண்டலமாக இந்த மாதிரி கொசு வழங்கும் திட்டத்தினை சென்னை மாநகராட்சி மூலியமாக நாங்கள் மேற்கொண்டு பணிகளை மேற்கொண்டு வருகிறோம்.
மாமன்னன் படம் பார்த்துட்டீங்களா? உதயநிதி எப்படி நடிச்சிருக்காரு? அவர்கிட்ட பேசுனீங்களா?
மாமன்னன் படம் நல்ல படம், நல்லா எடுத்திருக்காங்க. இப்போ திராவிட மாடல் அரசு வந்து சமூக நீதியை எந்த அளவுக்கு கொள்கையை நம்ம கடைபிடிக்கிறாங்க அப்படின்றத அந்த படத்துல உதயண்ணா காமிச்சிருக்காங்க. அதே போல பெண்களுக்கு வந்து இன்னைக்கு இவ்வளோ பேர் பெண்கள் வந்து ஆளுமையில இருக்காங்க அப்படின்னா திராவிட மாடல் சமூக நீதி தானே.
தக்காளி விலை வந்து ரேட் அதிகமாக இருக்கு. கவர்மெண்ட் ஒரு பக்கம் கொடுக்க, ஆனால் மாநகராட்சி சார்பாக நீங்கள் வந்து ஒதுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து மிக முக்கியமானது வந்து இருந்தாலும் தக்காளி இல்ல, அது மக்கள் தானே மாநகராட்சி.
தக்காளி என் டிபார்ட்மெண்ட் இல்லைங்க. பள்ளி கேளுங்க, ஹாஸ்பிட்டல் கேளுங்க, ரோடு கேளுங்க, பார்க்க கேளுங்க.
இருங்க இருங்க, நீங்க மாமன்னன் சொல்லும் போது என் தக்காளி விலை சொல்றதுக்கு என்ன பிரச்சனை? தக்காளி விலை கிடைக்கிறதுக்கு ஏதாவது மாநகராட்சி ஏற்பாடு பண்ணுவீங்களா?
ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருந்தா கொஞ்சமாச்சும் இந்த ஸ்மெல் வந்து அரெஸ்ட் ஆயிருக்கும். குறைஞ்சபட்சம் கிருமி நாசினி தான்
சரி, இது என்ன பவுட்ரு? இது என்ன பவுட்ரு? இது என்ன?
கொஞ்சமாச்சும் ஸ்மெல்.
சரி, நீங்க சொல்லுங்க என்ன பவுடருன்ட்டு.
இது என்னன்னே தெரியல, அதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன்.
என்னன்னே தெரியாத ஃபுல்லா பவுடர் போட்டு போவாங்களா என்ன? பான்ஸ் பவுடரா இது?
அதுதான் மேடம், இதை நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன் மேடம். இது சரியான பதிலே இல்லை மேடம். இது நான் இது வேணா இதை கொண்டு போங்க, இதை வேணா ஆய்வு பண்ணுங்க.
இல்ல, இது
இல்லை இது வந்து ப்ளீச்சிங் பவுடர் தான் அப்படின்னா எம்எல் ஆக்ஷன் எடுங்க. வாங்க, அதுதான் சொல்றேன், வாங்க நேரில் வாங்க காட்டுறேன். நான் இந்த மாதிரி மேடம்,
வரேன்.
இது பான்ஸ் பவுடரான்னு சொல்லிட்டு போறீங்க, இது சரியான பதிலா மேடம்?
இல்ல, நீங்க வந்து பிரஸ் மீட் பண்ணல, பைட் எடுக்கல, நீங்க டோட்டலா வந்து அன்அஃபிஷியலா பேசுறீங்க.
இது நான் பான்ஸ் பவுடரா? நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வரேன் மேம். பிரஸ் மீட்டே பண்ணலனாலும் நீங்க you should answer no.
See, I know that நான் ஆன்சர் பண்ணணும் தான், கார்பரேஷன் நான் தான் ஆன்சர் பண்ணணும்.
உங்க கவனத்துக்கு நான் கொண்டு வரேன்.
நீங்க என் கவனத்துக்கு கொண்டு வரீங்க.
குறைஞ்சபட்சம் நீங்க நேர்ல கூட வந்து விசிட் பண்ண மாட்டீங்களே மேடம்.
நான் இப்போ கையில எடுத்து யார் மோந்து பார்த்தது?
குறைஞ்சபட்சம் நேர்ல வர மாட்டேங்கிறீங்களே.
கையில எடுத்து யார் மோந்து பார்த்தது? ஃபர்ஸ்ட் பேசுற விதம் ஒழுங்கா பேசுங்க.
ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்க மேடம். மேடம், நியூஸ் தமிழ் 24x7, என்னோட பேர் ஜெரி மேடம்.
எந்த சேனல் நீங்க? சரி.
நீங்க நேர்ல கூட வந்து ஆய்வு பண்ண மாட்டீங்க.